மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இறை இயேசுவில் பிரியமான அன்னையின் அன்பு பக்தர்களே, நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக. மரியாவின் மன்றாட்டு மாலையை நாம் தியானித்து கொண்டு வருகின்றோம். அதிலே இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, இறை அருளின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறை அருள் நிறைந்தவராக நமது அன்னை இந்த உலகிலே வாழ்ந்திருக்கின்றார். இறை அருளின் அன்னை என்ற தலைப்பிலே நாம் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்தில் இறைவன் புனித பவுலடியார் வழியாக கூறுவது, என் அருள் உனக்கு போதும், My grace is sufficient for you. புனித பவுலடியார் நற்செய்தியின் பொருட்டு அவர் மேற்கொண்ட துன்பங்கள் அனைத்தையும் இறைவனுடைய அருளால் அவர் வெற்றி கொண்டார். அதே போல நாமும் இறை அருளை, இறை ஆசிரை நம்முடைய வாழ்விலே பெற்றிருந்தோம் என்றால் நாம் செய்கின்ற சிறு சிறு செயல்களில் வெற்றி பெறுவோம். லூக்கா நற்செய்தியிலே மூவர் இறைவன் அன்னை மரியாவை பார்த்து அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று அன்னை மரியாவை வாழ்த்தினார்கள். ஆகவே நமது அன்னை இறை அருள் நிறைந்தவராக இருக்கின்றார். இறை அருளின் ஊற்றாக இருக்கின்றார். சின்ன குறிப்பிடத்திலே நாம் வாசிக்கின்றோம். தொடக்கத்திலே இறைவன் ஆதாம் ஏவாளை படைக்கின்றார். அவர்கள் இறை அருளை பெற்றிருக்கிறார்கள். அதன் பிறகு அழகியின் சோதனையினால் அவர்கள் பாவத்தில் விழுந்து அவர்கள் பெற்ற அந்த இறை அருளை இழந்து விடுகிறார்கள். அதன் பிறகு தந்தை கடவுள் தனது ஒரே மகனையே இந்த உலகிற்கு அனுப்பி மக்கள் இழந்த அந்த இறை அருளை மீண்டும் பெற்றுக்கொள்ள தனது ஒரே மகனை இந்த உலகிற்கு அவர் அனுப்புகின்றார். ஆகவே நாமும் நம்முடைய வாழ்விலே நாம் அருட்சாதனங்கள் வழியாக பெற்றுக்கொண்ட இறை அருளை இழந்து விடாமல் இருக்க இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இறை அருளின் அன்னையாக இருக்கின்ற அன்னையும் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். அந்த இறை அருள் இல்லை என்றால் விண்ணகத்திற்கு நாம் நுழைவது மிகவும் கடினமான ஒரு செயலாக இருக்கும். இறை அருளின் அன்னை தனது ஒரே மகனையே இந்த உலகிற்கு நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு கொடையாக, ஒரு வரமாக கொடுத்திருக்கின்றார். சிலுவையின் அடியிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து, இதோ உம் தாய் என்று அவருடைய தாயை நம் ஒவ்வொருவருக்கும் தாயாக அவர் கொடுத்திருக்கின்றார். ஏனென்றால் இறை அருளின் ஊற்றாக அந்த அன்னை இருக்கின்றார். நாம் அந்த அன்னையிடம் இந்த இறை அருளை வேண்டி தஞ்சமடைகின்ற பொழுது நாமும் அந்த அருளை இழந்து விடாமல் வாழ்வதற்கு அந்த அன்னை உதவி செய்து விண்ணகத்திற்கு அடைய அவர் நம்மை வழிநடத்துவார். தொடர்ந்து இறை அருளின் ஊற்றாக இருக்கின்ற இறை அன்னையிடம் செபித்து நம்முடைய வாழ்விலே இறை ஆசிரை, இறை அருளை இழந்து விடாமல் அதை நாம் நிறைவாக பெற்று அன்னையைப் போல அருள் நிறைந்தவர்களாக வாழ்ந்து விண்ணகமடைய இறை அருளின் அன்னையிடம் ஜெபிப்போம். ஜெபிப்போமாக. இறை அருளின் அன்னையே, நீர் எவ்வாறு அருள் நிறைந்தவராக இந்த உலகிலே வாழ்ந்தீரோ அதே போல நாங்களும் அருட்சாதனங்கள் வழியாக பெற்றுக்கொண்ட அருளை, ஆசீர்வாதத்தை ஒருபோதும் இழந்து விடாமல் உமது பிள்ளைகளாக வாழ்ந்து வளர எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்திட உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். இறையருளின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அடுத்த பதிவிலே தூய்மை மிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்ற தலைப்பிலே தியானிப்போம். மரியே வாழ்க.